ஹலோ.
இது ஹலோவா?
ஆமா, நீங்க என்ன அப்படித்தானே கூப்பிட்டீங்க? அதே நானும் உங்களை அப்படி கூப்பிட்டேன்.
வர வர ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, கவனிச்சுக்கிறேன். என்ன
இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன், கூட வரையலா?
முக்கியமான இடத்துக்கு போறியா? அதுக்கு எதுக்கு நான் வரணும்? அம்மா எங்க போற அப்படி?
ஸ்கேனிங் பண்ண போறேன். இன்னைக்கு குழந்தைய ஸ்கேனிங் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக ஸ்கேனிங் பண்ண போறேன். வரையலா? உங்களை தான் கேக்குறேன், வரீங்களா?
ஏமா, ஏற்கனவே ஸ்கேனிங் கூட்டு போறேன்னு சொல்லி யாரோ வயித்துல இருக்க குழந்தைய ஏன் குழந்தைன்னு காட்டி நல்லா நாடகம் போட்டீங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அந்த நாடகத்தை திரும்பவும் போடுறீங்களா? ரிப்பீட்டு. அட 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 அட, போதுமா போதும். ஏகப்பட்ட ஸ்கேனிங்க பார்த்தாச்சு, நிறைய பார்த்தாச்சு, பார்த்து நொந்தும் போயாச்சு. இதுக்கு மேலையும் நொந்து போறதுக்கான சக்தியும் என்கிட்ட இல்ல. நீங்க போயிட்டு வாங்க தாராளமா. யாரு கண்டா இந்த தடவை சொல்றது கூட உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? அதுவும் இல்லாம உங்க வயித்துல வளர புள்ளைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
ஏய் மலரு, இங்க வா.
சொல்லுங்கம்மா.
எங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போடுடி.
அச்சச்சோ, பால் தீந்து போச்சுமா. மறுபடியும் பால் வர்றதுக்கு 4 மணி ஆகும். வந்ததும் நான் வேணா போட்டு கொடுக்கவா?
ஏண்டி, இந்த வீட்ல வேலை செய்யறவ நீ, பால் இருக்கா இல்லையா? வீட்ல இருக்கிறவங்க எப்ப வேணாலும் காஃபி கேப்பாங்களே, அத போட்டு குடுக்கணுமேங்கிற அக்கறை உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
என்ன மலரு, இந்த வீட்ல வேலை செய்யறவங்க நாம ஏதாச்சும் தப்பு பண்ணா நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்னு பயம் கொஞ்சமாச்சும் இருக்கா உனக்கு?
அம்மா, வீட்ல வேலை செய்யறவளா? என்னம்மா சொல்றீங்க?
ஏய், நீ எப்ப போஸ் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி விவாகரத்து வாங்கிட்டியோ அப்ப இருந்தே இந்த வீட்ல வேலை செய்யறவ தானடி நீ.
நேத்து வரைக்கும் வேணும்னா நீ இந்த வீட்டோட மருமகளா உன் இஷ்டத்துக்கு நீ ஆடிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நீ இந்த வீட்ல வேலை செய்யறவதான். இந்த வீட்டு மருமகங்கிற பதவி பறி போய் வேலை செய்யறவங்கிற பதவிதான் இப்ப உனக்கு நிலைச்சிருக்கு. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா வேலை செய்யறவ எப்படி நடந்துப்பாளோ அப்படி நடந்துக்கோ. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். கடைக்கு போய் பால் வாங்கிட்டு காப்பி போட்டு ரூமுக்கு எடுத்துட்டு வா. வாடி.
ஆ மலரு, எனக்கு சுகர் கொஞ்சம் தூக்கலாம்.
மோனா, ரெண்டு பேரும் காப்பி தண்ணி கொண்டாமா. இது என்ன பண்ணும்?
நம்ம தேட்டர்ல இருந்து வந்த வருமானம்னு ஒவ்வொரு மாதமும் எழுதியிருக்கேன் பாருங்க.
பா, காப்பி ரொம்ப நல்லா இருக்குமோ. மலரு,
ஐயா,
நீ என்ன இப்படி இந்த கோலத்துல வந்து நிக்கிற?
நான் இனிமே இப்படிதான்யா இருக்கணும்.
என்னம்மா சொல்ற?
நேத்து வரைக்கும் வேணா நான் இந்த வீட்டோட மருமகளா இருந்திருக்கலாம். ஆனா எப்ப எனக்கு விவாகரத்தாச்சோ அப்ப இருந்து பழையபடி நான் இந்த வீட்ல வேலை செய்யறவதாங்கய்யா. இந்த வீட்ல வேலை செய்யறவனா இப்படிதான் இருக்கணும்.
மலரு, உன்னை யார் இந்த வீட்டில் வேலை செய்கிறவன்னு சொன்னது?
இங்க பாரு மலரு, நீ போஸோட சேர்ந்து வாழ்ற வாழல அது இப்ப விஷயமே இல்லை. நீ என்னைக்கு முத முதல்ல இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தியோ அன்னையிலிருந்து நீ இந்த வீட்டோட மருமகதே. நீ போஸோட சேர்ந்து வாழலனாலும் உனக்கும் அவனுக்கும் விவாகரத்து ஆனாலும் நீ இந்த வீட்டோட மருமகதே. என்ன மோகனா இது?
இல்லைங்க,
மலர் இப்படி வந்து நின்னுகிட்டு இருக்கா, நீயும் பார்த்துட்டு எதுவும் பேசாம நின்னுகிட்டு இருக்க.
நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேங்க. அவ தான் கேட்காம பெட்டிக்குள்ள இருந்த பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு நான் இப்படியே இருந்துக்கிறேன்னு சொல்றாங்க.
இது தப்பு மலரு, தப்பு. நீ இப்படி பண்றது என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு சமம்.
ஐயோ ஐயா, நான் அப்படிலாம் நினைச்சு எதுவுமே பண்ணலங்கய்யா.
நீ அப்படி நினைக்கலனா எப்பவும் நீ எந்த மாதிரி துணி உடுத்துவியோ அந்த மாதிரி நல்ல துணியை உடுத்தி இந்த வீட்டு மருமகளா எப்பவும் நல்லபடியா இருக்கணும். இது என்னுடைய வாக்கு, சொல்லிவிட்டேன். போ, போய் துணியை மாத்திட்டு வா போ.
ஆ இரு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை பார்த்து ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு. ம்.
இல்லைங்கய்யா, எனக்கு இன்னொரு வாழ்க்கைங்கிறது வேண்டாங்கய்யா. நீ இந்த வீட்டோட மருமகன்னு இப்ப சொன்னீங்கல்ல, இந்த பெருமையோடையே இப்படியே வாழ்ந்து நான் செத்துடுறேங்கய்யா. அதான் எனக்கு சந்தோஷமே தவிர எனக்கு இன்னொரு வாழ்க்கையெல்லாம் வேண்டாங்கய்யா. நீங்க சொன்ன வார்த்தைக்கு இந்த குடும்பத்துக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருப்பேன்.
நேரா போய் அங்க நிப்பாட்டுங்கண்ணே.
ஆ சரிம்மா.
அண்ணே கொஞ்சம் இருங்க, நான் போய் என் மகளை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்க.
ஏ வசந்தி,
அம்மா.
வாடி, செல்லப்பாண்டி பொண்டாட்டி வாடி.
ஆ சரிம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேளா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா?
ம் ஆ. என்னடி தெத்தூர்ல இருந்து இம்புட்டு தூரம் ஆட்டோ பிடிச்சு வந்திருக்கிற, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லம்மா, தமிழ ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக வந்தியா? ஏன் என்ன ஆச்சு அவளுக்கு? காலையில கூட பார்த்தனே, நல்லா தானே இருந்தா? மேலுகாலுக்கு எதுவும் சுகம் இல்லையா?
ஐயோ அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, அவ வாயும் வயிறுமா இருக்கா இல்லையா, அவளுக்கு ஸ்கேன் பண்றதுக்கு டாக்டர் வர சொல்லிருக்காங்க.
ஓ
அதே ஸ்கேன் பண்ணி குழந்தை எப்படி இருக்குன்னு பாத்துட்டு வந்துடலான்னு நான் அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக வந்தேம்மா.
ஓஹோ.
சரிங்கம்மா, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் தமிழ.
ஏ ஒரு நிமிஷம் இரு,
அம்மா.
நானும் கூட வரேன். நாம எல்லாரும் சேர்ந்தே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
ஐயோ அம்மா, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஏய், எனக்கு இது சிரமம்னு உங்ககிட்ட சொன்னானா? நான் உங்ககிட்ட வரட்டுமான்னு கேட்கல, உன் கூட வரேன்னு சொல்றேன். கூட்டிட்டு வா போ,
சரிங்கம்மா.
சீக்கிரம் போ.
ம்.
ஏ மலரே, அடியே மலரே.
சின்ன சம்பந்தியம்மா நல்லா இருக்கேளா?